என்னங்க சீக்கிரம் கிளம்புங்க, வீட்டை பூட்டிட்டு கிளம்புவோம்.
எதுக்கு இவ்ளோ அவசரப்படுற? பொறுமையா போகலாம்.
உங்களுக்கு ஒரு விவரமும் தெரியாது, அவன் வந்துருவான்.
எவன் வருவான்?
அதாங்க உங்க கூடயே சுத்திக்கிட்டு இருப்பானே சாய்ஷிவ், அவன்தான்.
ஏய், இன்னைக்கு சண்டே, அவன் நல்லா தூங்கிக்கிட்டு இருப்பான். இவ்வளவு நேரத்துக்குலாம் எந்திக்க மாட்டான்.
உங்களுக்கு தான் ஒரு விவரம் பத்தல. அவன் சண்டேயா இருந்தாலும் சாட்டர்டே இருந்தாலும் யார் வீட்டுல பலகாரம் போட்டாலும் மூக்கு வேத்துரும். அது நம்ம வீட்டுல ஸ்வீட்டு பலகாரம் காரச்சேவு அது இதுன்னு போடுறப்ப எப்படிதான் அவனுக்கு தெரியுமோ, மொத ஆளா வந்து நிப்பான்.
அக்கா அக்கா
வந்துட்டான். சொன்னனே கேட்டிங்களா?
சார், நான் வரலாமா?
அதான் வந்துட்டியே, வா வா.
ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கோம்ப்பா. நீ எப்படி இருக்க? ரொம்ப நாள் ஆச்சு வீட்டு பக்கம் வரவே இல்லை.
எங்கக்கா, சார் கூப்பிட்டா தானே வர முடியும். அவர் தான் வீட்டுக்கு வான்னு கூப்பிடவே மாட்டேங்காரு.
டேய், நான் உன்னை கூப்பிடவே இல்லையாடா?
எப்ப சார் கூப்பிட்டீங்க? என்னை கூப்பிட்டீங்க? கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்க பாப்போம்.
சரி சரி, இப்ப மட்டும் நான் கூப்பிடாம எப்படி வந்தியா?
ஒன்னும் இல்லை சார், இன்னைக்கு எனக்கு டியூட்டி போட்டிருக்காங்க. சரி ஸ்டேஷன் போலான்னு கிளம்புனேன். திடீர்னு பார்த்தா என்ன ஒரு வாசனை கம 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 கமன்னு இங்க இழுத்துட்டு வந்தது.
என்ன வாசனை?
அக்கா, நீங்க இன்னைக்கு சுசியம் சுட்டீங்க தானே? கூடவே பருப்பு வடையும் சுட்டிருப்பீங்க போல. வாசம் தூக்கலா இருக்கு. சாரு கொடுக்கவே இல்லையா? ஒன்னும் தெரியாம இருக்காரு. வேஸ்ட்கா, உங்க கை பக்கம் ஒண்ணுமே அவருக்கு தெரியல. அவர்லாம் சமைக்கவே தெரியாத பொண்டாட்டியே கல்யாணம் பண்ணிருக்கணும். அப்பதான் உங்க அருமை தெரியும். உங்க சமையல் வாசம் நான் 10 கிலோமீட்டர் தள்ளி இருந்தாலும் இந்த தம்பி சாய்ஷிவ உங்ககிட்ட இழுத்துட்டு வந்துரும்க்கா.
நல்லா சொல்லுடா. நல்லா நாலு வார்த்தை கூட சேர்த்து சொல்லிட்டு போ. உன்ன மாதிரி நாலு பேர் வந்து சொன்னாதான் இவருக்கு யாருமையே புரியுது. அடிக்கடி வீட்டு பக்கம் வா, வரவே மாட்டேங்கிற. இவர் கூப்பிட்டா என்ன, கூப்பிடலன்னா என்ன? நீ வா, உன் அக்கா வீடு. சாரு கீரு மோரெல்லாம் ஆபீஸ்ல தான், வீட்லலாம் இல்ல.
இவ சமையல புகழ்ந்து சொன்னோன்னு இப்படி அப்படியே பல்ட்டி அடிச்சிட்டா.
சரி, நீயும் சார் உட்காருங்க, நான் போய் உங்களுக்கு பலகாரம் எடுத்துட்டு வரேன்.
அக்கா எங்கே கிளம்புறீங்க போல?
ஒன்றும் இல்லப்பா, நிறைய பலகாரம் போட்டிருக்கோம். கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வரணும், நெய்வேத்தியம் வரணும்னு நினச்சேன். நீ வந்துட்டல, இன்னும் நாங்கள் கோயில் போயிட்டு வந்தால் லேட் ஆகிடும். அதுக்கப்புறம் நீ எப்போ சாப்பிடுவ? இரு, நான் சாமி படம் முன்னாடி எடுத்து வச்சு நெய்வேத்தியம் காட்டிட்டு உனக்கு அவருக்கும் எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிக்கா, சீக்கிரம் எடுத்துட்டு வாங்க, டியூட்டிக்கு லேட் ஆகுது.
டேய் இங்க வா.
இல்ல சார், நான் இங்கே இருந்துக்கிறேன்.
சரி, உனக்கு இன்னைக்கு டியூட்டி கிடையாது, ஆஃப் தானே? உனக்கு யார் டியூட்டி போட்டா?
அது வந்து வந்து
உண்மையை சொல்லுடா.
சார், ஒன்னும் இல்லை சார், வீட்டில் தூங்கிக்கிட்டு இருந்தேனா நல்ல வாசனை வந்தது. இங்க நம்ம குவார்டர்ஸ்ல நல்ல வாசனை வருதுன்னா அது உங்க வீட்ல இருந்தா வரும். சரி, சும்மா வந்தா அக்கா பிரஷ் பண்ணிட்டு வா, குளிச்சுட்டு வா, நான் கோயிலுக்கு போறேன், வேற ஏதோ அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லுவாங்க. யூனிஃபார்மை போட்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், டியூட்டின்னு சொல்லி பாருங்க, அக்கா கட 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 கடன்னு எல்லாத்தையும் முடிச்சுட்டு 2 பிளேட் போட்டு சாப்பிடுன்னு சொல்லி ஒரு பிளேட் பார்சலும் பண்ணி கொடுத்துருவாங்க. அதான் யூனிஃபார்ம் மாட்டிட்டு வந்துட்டேன். Sorry sir. எப்படி சார் கண்டுபிடிச்சீங்க?
எருவ மாடு, பிரஷ் பண்ணி வாயை ஒழுங்கா தொடைக்காம வந்திருக்க. யூனிஃபார்ம் வேற நீட்டாவே இல்ல. இதே இது ஸ்டேஷனா இருந்ததுன்னு வச்சுக்கோ, எலும்ப எண்ணிடுவேன். இன்னொரு தடவை திங்கிறதுக்காக யூனிஃபார்ம் மாட்டிட்டு வந்து நின்ன, என்னை விட பொல்லாதவன் இந்த உலகத்துல யாரும் இருக்க மாட்டாங்க.
Sorry sir.
என்னடா ஏதோ எமர்ஜென்சி சவுண்ட் கேக்குது?
சார், அது என் செல்போனோட ரிங்டோன் சார். ஹலோ, அப்படியா? எந்த ஸ்கூல்ல? எத்தனை மணிக்கு? ம், அக்யூஸ்ட் அரெஸ்ட் பண்ணியாச்சா? ஓகே ஓகே, நான் சார் வீட்டில் தான் இருக்கேன். வித்தின் ஆஃப் அன் ஹவரில் அங்கே வரேன். ஓகே.
என்னாச்சுடா?
சார், யூனிஃபார்மை போட்ட நேரம் ஸ்டேஷன்லேருந்து ஃபோன் சார். உடனே ஸ்டேஷன் போகணும்.
என்னாச்சு?
சார், பக்கத்தில் இருக்கிற உதயகிருஷ்ணா ஸ்கூல் இருக்குல்ல சார், அங்கே ஏதோ ஒரு டீச்சரை கொலை பண்ணிட்டாங்களா சார்.
டீச்சரை எங்க வச்சு கொலை பண்ணிருக்காங்க?
சார், ஸ்கூல்லே வச்சுதான் சார்.
என்ன சாய் சொல்ற?
ஆமாம் சார்.
குட்டி, குட்டிமா.
சாரிங்க, லேட் ஆயிடுச்சோ. இப்பதான் சாமி கும்பிட்டு முடிச்சேன், எடுத்துட்டு வரேன்.
இல்ல இல்ல, அவசரமா ஸ்டேஷன் வரைக்கும் போக வேண்டியிருக்கு. நாங்க வந்து சாப்பிட்டுக்கிறோம்.
நான் வேணா ஒரு டிஃபன் பாக்ஸ்ல போட்டு தரட்டுமாங்க?
சார், இது கூட நல்ல ஐடியா தான். அக்கா போட்டு தாங்க, கொண்டு போகிறோம்.
அடி விழோ. சரி, நான் கிளம்புறேன், நாங்க வந்து சாப்பிட்டுக்கிறோம். நீங்க தான் இந்த ஸ்கூலோட பிரின்சிபலா? ஆமா சார். காலையில கொலை நடக்கும்போது எத்தனை மணி இருக்கும் சார்? எப்படியும் ஒரு 10, 10:30 இருக்கும் சார்.
எப்படி சரியா 10 10:30ன்னு சொல்றீங்க?
சார், 11 மணிக்கு எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருந்தது வெளியே. ஸோ வேலை பார்க்குறப்பவே டைம் ஆயிடுச்சா டைம் ஆயிடுச்சான்னு பார்த்துக்கிட்டே தான் இருந்தேன். ஒரு 10 மணிக்கு மேல கிளம்பலாம்னு நினைச்சேன். 10 மணிக்கு மேல ஒரு 10:30க்குள்ளதான் இருக்கும் சார்.
ஸ்கூல்ல கேமரா இருக்கா? இல்ல சார், ஸ்கூல்ல கேமரா எல்லாம் கிடையாது. செக்யூரிட்டி கார்டு இந்த மாதிரி? இல்ல சார், முந்தி இருந்தாரு, இப்ப இல்ல சார்.
என்னங்க கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம பேசுறீங்க? இவ்ளோ பசங்க படிக்கிறாங்க இந்த ஸ்கூல்ல. யார் உள்ள வரா, யார் வெளியே போறா, யார் யார் வராங்கன்னு இந்த விவரம் எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்க மாட்டீங்களா?
சார், இது ஸ்கூலுங்கிறதுனால பொதுவா பிள்ளைங்களோட பேரண்ட்ஸ் வருவாங்க, இல்லனா பிள்ளைங்களோட சம்பந்தப்பட்ட யாரோ ஒருத்தர் தான் வருவாங்க. தேவையில்லாம யாரும் வர்றது கிடையாது. அது மட்டும் இல்லாம வாட்ச்மேன் எப்பவுமே வாசல்ல தான் உட்காந்துருப்பாரு. உள்ள பியூனு அசிஸ்டன்ட் நிறைய பேர் இருக்காங்க. உள்ள வாட்ச்மேன் வர்றதுக்கு எந்த தேவையும் இல்ல. அதனால வாட்ச்மேன் ஒரு ஆள் இருக்கிறதுனால மத்ததை பத்தி நாங்க யோசிக்கல சார். இன்னொன்னு, ஸ்கூல்ல எமர்ஜென்சினா என்ன தேவையோ அதை வைக்கலாம். ஸ்கூல்ல பாதுகாப்பு அப்படி இப்படின்னு யோசிக்கிறதுக்கு இது என்ன டெரரிஸ்ட் புலங்குற இடமா சார்? ஸ்கூல் சார், அதனால தேவையில்லைன்னு விட்டுட்டோம். சரி, வாட்ச்மேன் எங்க இருக்காரு? சொல்லி அனுப்பியிருக்கேன் சார், இப்ப வந்துருவாரு. வணக்கம் சார். சம்பவம் நடக்கிறப்ப நீ எங்க இருந்த? சார், நான் அங்கதான் இருந்தேன் சார். அங்கன எங்க? நான் கேட்ல தான் இருந்தேன் சார்.
நீ கேட்ல இருக்கும் போதே ஒருத்தன் உள்ள வந்து கொலை பண்ணிட்டு போயிட்டானா?
ஸ்கூலுக்குள்ள யார் வந்தாலும் இப்படித்தான் பொறுப்பு இல்லாம இருப்பியா? இல்ல சார், அந்த ஆளு உள்ள படிக்கிற ஏதோ ஒரு பிள்ளைக்கு நான் அண்ணன் சாப்பாடு கொடுக்க போறேன்னு சொன்னாரு சார். அந்த ஆள் நிறைய டைம் நான் இங்க பாத்திருக்கேன் சார். அதான் சரி ஏதாவது பிள்ளையோட அண்ணனா இருக்கும்னு உள்ள விட்டேன் சார். இப்படி கொலை பண்ணுவான்னு யாருக்கு சார் தெரியும்? கையில சாப்பாடு வேற வச்சிருந்தான் சார், கத்தி தான் வைக்கல சார்.
யோ, கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம பேசிட்டு இருக்க. சரி, அந்த ஆள் எப்படி இருந்தான்னு சொல்லு.
சார், ஒரு 28-29 வயசு இருக்கும் சார். பார்க்க நல்லா அழகா வாட்டம் சட்டமா இருந்தான் சார். அவனை பார்த்தா சந்தேகமே பட முடியாது. வரும்போது கோவமாலாம் இல்ல சார், நார்மலா நல்லா தான் இருந்தான். அதான் எப்பவும் மாதிரி யாரோ பிள்ளைக்கு சாப்பாடு கொடுக்க வந்திருக்காங்கன்னு உள்ள விட்டுட்டேன் சார்.
என்னங்க, காலையில ரூம்குள்ள போன பொண்ணு இன்னும் கதவு திறக்கலங்க.
என்னாச்சு, என்ன ஏதுன்னு கேட்டியா?
ஏங்க, ஏதாவது பேசினா தானே கேட்க முடியும். எதுவுமே பேச மாட்டேங்கிறா. என்ன கேட்டாலும் அமைதியா இருக்கா. எனக்கு என்ன பண்றதுனே தெரியலங்க. கவலையா இருக்கு. அவ மனசுக்குள்ள என்ன ஓடிக்கிட்டு இருக்குதோ.
சரி சரி, கவலைப்படாத, வா நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு அவட்ட பேசலாம்.
என்னம்மா கண்ணு இங்க வந்து உட்காந்துட்ட? சாப்பிட்டியா?
சாப்பிடலப்பா, பசிக்கவே இல்லை. நான் எத்தனை தடவையோ சொல்லிட்டேங்க, உங்க பொண்ணு என்னன்னே என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறா.
என்னாச்சுமா, அந்த பையனையே யோசிச்சுட்டு இருக்கியா?
இங்க பாருமா, அந்த பையனும் நீயும் love பண்ணீங்க. என்ன பண்றது, விதிவசம் அந்த பையன் இறந்து போயிட்டான். நீயும் 2-3 வருஷமா அப்படியே இருந்துட்ட. இதுக்கப்புறமும் அப்படியே இருக்க முடியாதுல்லாமா? ஆமாப்பா, என் விதி அப்படித்தான் இருக்கும்போது யாரு என்ன பண்ண முடியும்?
சரிம்மா, இப்ப உனக்கு வேற யாரையாவது பிடிச்சிருந்தா சொல்லு. எப்படியும் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்லாமா? அம்மா அப்பாக்காவது நீ பண்ணிக்கணும்ல. எங்களுக்கு இருக்கிறது நீ ஒரே பொண்ணுமா, புரிஞ்சுப்பேன்னு நினைக்கிறேன். நீ ஒன்னும் சின்ன பொண்ணு இல்ல, உன்ட்ட அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி கல்யாணத்துக்கு சம்மதம் வாங்குறதுக்கு.
இந்த உலகத்துல பையங்களுக்கு குறைச்ச நம்ம பொண்ணு இருக்கிற அழகுக்கும் அறிவுக்கும் 1000 பசங்க கிடைப்பாங்க.
சொல்லுமா, உனக்கு எப்படிப்பட்ட பையன் வேணும்?
அப்பா, மொத தடவை நான் ஆசைப்பட்டது நடக்கல. உங்களுக்கும் அம்மாக்கும் யாரை பிடிச்சிருக்கோ எப்படி பார்க்கணும்னு தோணுதோ அப்படியே பாருங்கப்பா.
கற்பகம், காலையில 9 மணிக்கு பையன் வீட்ல இருந்து நம்ம பொண்ணு பார்க்க வராங்க. நீ எல்லா ஏற்பாடையும் தயாரா வச்சிரு.
அப்பா, நான் இப்பதான் சரின்னு சொன்னேன், அதுக்குள்ள என்ன விரட்ட பாக்குறீங்க?
ஆமா ஆமா, நீ சீக்கிரம் கல்யாணம் பண்ணி போனதுக்கு அப்புறம் ஒரு ரூமை என்னோட டிவி ரூமா மாத்திடுவேன். அப்புறம் 24 மணி நேரமும் எனக்கு பிடிச்ச மேட்சா பாப்பேன்.
அப்பா, நான் என் மாமியார் வீட்டுக்கு போகும்போது என் ரூமையும் நல்லா பூட்டி சாவியை கொண்டு போயிடுவேன். சரியான போட்டி அப்பாவுக்கும் மகளுக்கும். சரி சரி, நான் போய் ஏற்பாடெல்லாம் பார்க்கறேன்.
இங்க பாருங்க குழந்தைங்களா, உங்ககிட்ட நான் ஒரு போட்டோ காட்டினேன் இல்லையா? அந்த மாமாவை எப்ப பார்த்தாலும் உங்க கிளாஸ் டீச்சர் கிட்ட நீங்க இன்ஃபார்ம் பண்ணணும், புரியுதா?
புரியுது சார்.
புரியுது சார்.
சார், இந்த மாமாவை எதுக்கு தேடுறீங்க? இந்த மாமா கெட்ட மாமாவா?
உனக்கு இது கூட தெரியாதா? போலீஸ்ல வேலை பார்க்க ஆள் குறையா இருக்கும், அதான் இந்த மாமா அந்த மாமாவை கூப்பிட வந்திருக்காங்க.
சார், நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் வளர்ந்து நானும் போலீஸ் வேலை பார்க்க வாரேன்.
சரி சரி, எல்லாரும் நல்லா படிச்சு நல்ல பிள்ளைங்களா இருந்தா யார் வேணா போலீஸ்க்கு வரலாம்.
சார், பொண்ணுங்களும் வரலாமா?
கண்டிப்பா வரலாமா. இப்பெல்லாம் பொம்பளை பிள்ளைங்க தான் பெரிய பெரிய வேலையில பெரிய பெரிய ஆபீசரா இருக்காங்க. எல்லாரும் நல்லா படிக்கணும், சரியா?
Okay sir.
இங்க பாருங்க, அந்த ஆளை எப்ப பார்த்தாலும் என் நம்பருக்கு கால் பண்ணும், புரிஞ்சுதா? ஓகே சார், கண்டிப்பா பண்றேன் சார்.
சார், உங்க ஸ்கூல் பசங்க எல்லார்கிட்டயும் இந்த போட்டோவை காட்டியிருக்கோம். நீங்களும் ஒரு தடவை காட்டுங்க. இந்த ஆளு எங்க இருக்காருன்னு உடனடியா பிடிச்சே ஆகணும். எங்க தரப்புல இருந்து நாங்களும் தேடிக்கிட்டு தான் இருக்கிறோம்.
சரிங்க, இவ்வளவு நேரம் நம்மளே பேசியாச்சு, இன்னும் மாப்பிள்ளையும் பொண்ணும் பேசட்டுமா?
நான் பெரிய கார்பரேட் கம்பெனில ஹெட்டா இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 2-3 லட்சம் சேலரி. மத்தபடி எனக்கு இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்லாம் ரொம்ப கிடையாது. ஃபேமிலிட்ட கொஞ்சம் அட்ஜஸ்டபிளா எல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு சந்தோஷமா இருந்தா எனக்கு ஓகே தான். பொண்ணு கொஞ்சமாவது படிச்சிருக்கணும்னு நினைக்கிறேன். மத்தபடி வரதட்சணை அது இதெல்லாம் பேசவே கூடாது. எனக்கு அதுல விருப்பமே இல்லை.
அது எப்படிங்க மாப்பிள்ள என் பொண்ணுக்கு ஒண்ணும் செய்யாம அப்படியே அனுப்ப முடியும்?
இல்லங்க, வரதட்சணை வாங்குறதுல எனக்கு 100% உடன்பாடு இல்ல. அதை தவிர வேற ஏதாவது கேட்கணும்னா நீங்க கேட்கலாம்.
பரவாயில்லையே, இந்த காலத்துலயும் இப்படி ஒரு குடும்பமா?
எங்களுக்கு ஒரு கண்டிஷன் இருக்குங்க.
என்ன கண்டிஷன்?
கல்யாணம் இன்னும் 3 நாள்ல நடக்கணும்.
அது எப்படிங்க கல்யாணத்தை வெறும் 3 நாள் நடத்த முடியும்? எங்க சொந்த பந்தம் தெரிஞ்சவங்க பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாருக்கும் சொல்ல வேண்டாமா? எங்களுக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு, நீங்க என்னங்க இப்படி பண்றீங்க?
ஏன்டா எங்களை பாடா படுத்தி எடுக்கிற? பொண்ணு வீட்டுல போயிட்டு எதுக்கு 2-3 நாள்ல கல்யாணத்தை முடிக்கணும்னு சொன்னேன்? அவ்வளவு என்ன அவசரம்?
என்கிட்ட யாரும் எந்த கேள்வியும் கேட்க கூடாது. நான் சொல்றது நடக்கணும், அவ்வளவுதான். நடக்கல நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. டேய், உனக்கு என்னடா பிரச்சனை? அந்த பொண்ணை புடிச்சிருக்குன்னா சரி, கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணியாச்சு, கொஞ்சம் பொறுமையா கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானே? எதுக்கு 3 நாள்ல பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்க? என்கிட்ட யாரும் எதையும் கேட்க கூடாது. கேட்க கூடாதுன்னா கேட்க கூடாது, புரிஞ்சுதா இல்லையா?
சார், நமக்கு தகவல் கொடுத்தாங்கல்ல, அந்த வீடு இந்த வீடு தான் சார். வீட்ல யாரு?
யார் வேணும்?
ஐயா, இங்க கார்த்திக்னு ஒரு பையன்.
என் பேரன்தான். என்ன விஷயம்? யார் நீங்க?
ஐயா, உங்க பேர் என்ன எங்க?
என் மாவன், என் மருமவா, என் பேரன் 3 பேரும் கல்யாணத்துக்கு போயிருக்காங்க.
எந்த கல்யாணத்துக்கு?
என் பேரனோட கல்யாணத்துக்கு தான்.
ஐயா, நீங்க போகலையா?
அதை ஏன் கேக்குறீங்க தம்பி? இந்த வீட்டுல என்ன அவன் இருக்க விடுறதே பெரும்பாடு. இதுல அவன் கல்யாணத்துக்கு வேற போகணுமா? நானே அவன் எப்ப கல்யாணம் பண்ணி எப்ப இங்கேருந்து கிளம்புவான்னு காத்து கிடக்கேன்.
என்ன ஐயா, உங்க பேரனை பத்தி இப்படி பேசுறீங்க?
ஆமாங்க சார், முதல்ல ஒரு பொண்ணை விரும்புனா, அந்த பொண்ணு டீச்சர் வேலை பார்க்குது. நல்லா அன்பாதான் இருந்தாங்க. நல்ல பிள்ளை. வீட்டுக்கு வந்தா தாத்தா தாத்தான்னு பாசமா இருக்கும். எனக்கு ஏதாவது வாங்கிட்டு வரும். என்கிட்ட என்ன ஒரு மனுஷனா மதிச்சு அந்த புள்ளதான் பேசிக்கிட்டு இருக்கும். இப்ப கொஞ்ச நாளா அந்த பிள்ளை ஆளையே காணோம். என்ன ஏதுன்னு கேட்டேன். இவனுக்கும் அந்த பிள்ளைக்கும் ஏதோ சண்டையாம். அந்த பிள்ளைலாம் இதுக்கப்புறம் வராது அப்படின்னு சொன்னான். என்ன ஏதுன்னு தெரியல. இப்ப வேற பொண்ணை பார்த்து கல்யாணம் பேசி முடிச்சிருக்காங்க போல. இன்னைக்கு தான் கல்யாணம்.
ஐயா, கல்யாணம் எங்க?
இங்கதான், ஸ்ரீவில்லிபுத்தூர் டவுன்ல தான்.
சார், எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம அவனை எப்படி சார் பிடிக்கிறது? இரு இரு, ஆதாரம் வந்துகிட்டே இருக்கு.
Good morning sir.
சொல்லுங்க, நீங்க போன விஷயம் என்னாச்சு?
சார், நீங்க சந்தேகப்பட்டது சரிதான் சார். நம்ம யாரை சந்தேகப்பட்டோமோ அவன் தான் கொலைகாரன். கிட்டத்தட்ட 3-4 வருஷமா லவ் பண்ணிருக்கான் சார். பிளான் பண்ணி தான் பண்ணிருப்பான்னு தோணுது. அதனாலதான் எந்த எவிடன்ஸும் கிடைக்கல. நம்ம இமீடியட்டா ஆக்ஷன் எடுக்கலாம் சார்.
ஓகே ஓகே, கிளம்பலாம். இன்னும் இங்க என்ன வேலை நமக்கு?
இந்த சாரியில நீ ரொம்ப அழகா இருக்க.
ஓ thanks. இன்னைக்கு தான் நீங்க சிரிச்சே நான் பாக்குறேன்.
அதுவா, தலைக்குள்ள அடுத்து என்ன அடுத்து என்னன்னு ஒவ்வொரு வேலைகளா யோசிச்சுட்டே இருப்பேன். இப்ப கூட பாரு, ஆபீஸ் போன் கால் வந்துட்டே இருக்குன்னு மொபைல் ஆஃப் பண்ணி வச்சிருக்கேன். அதான் மண்டை கொஞ்சம் சூடு இல்லாம இருக்கு. இல்லைன்னா எப்ப பார்த்தாலும் டென்ஷனா தான் இருப்பேன். அதான் நீ வந்துட்டியே, இதுக்கப்புறம் என் டென்ஷன்லாம் ஓடிடும். சார் பாவம் சார், பொண்ணை பெத்தவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணாங்களோ. இப்ப நம்ம போய் கெடுக்க போறோம்.
இப்ப இந்த கல்யாணம் நடந்ததுன்னா கடைசி வரைக்கும் அந்த பொண்ணு அழுதுகிட்டே இருக்க வேண்டியதான். பரவாயில்லையா?
வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க. பந்தி நடக்குது, சாப்பிட்டுட்டு வாங்க. முகூர்த்தத்துக்கு நேரம் கிடக்கல, வந்து உட்காந்தீங்கன்னா நேரம் ஆயிரும், வயிறு பசிக்கும்.
ஏட்டி, இது யாரு? உனக்கு தெரிஞ்சவங்களா?
இல்லங்க, நான் உங்களுக்கு தெரிஞ்சவங்க நினைச்சேன். சரி விடுங்க, மாப்பிள்ளை வீட்டுக்கு தெரிஞ்சவங்களா இருக்கும்.
நீங்க மாப்பிள்ளை வீடா பொண்ணு வீடா?
என்னது, மாப்பிள்ளை வீடா பொண்ணு வீடானா? அப்ப நீங்க யாரு?
நாங்க சிபிஐ.
என்னது சிபிஐயா?
இங்க பாருங்கம்மா, நீங்க உங்க பொண்ணுக்கு பேசி முடிச்சிருக்க மாப்பிள்ள ஒரு கொலைகாரன். அவனை அரெஸ்ட் பண்ண தான் வந்திருக்கோம்.
ஐயோ, எனக்கு நெஞ்சு வலிக்கே. என் பொண்ணு எப்படி இதை தாங்கிக்க போறா?
சார், நீங்க ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டு. இல்ல சார், அவன் தான் குற்றவாளின்னு உறுதியா தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்திருக்கிறோம். நீங்க எங்கே இருங்க, உள்ள வர வேண்டாம். நம்ம எல்லாரையும் மொத்தமா பார்த்தா அவன் ஓடி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. யார் இவங்க? உங்க சொந்தக்காரங்களா? பார்க்க ரொம்ப வெறுப்பா இருக்காங்க.
இல்ல, இவங்கள நான் பார்த்ததே இல்ல. நான் உங்க சொந்தக்காரங்க நினைச்சேன்.
நாங்க உங்க சொந்தக்காரங்க தான். ஓ, நீங்க எனக்கு மாமாவா சித்தப்பாவா? நான் உனக்கு மாமா, உன்னை மாமனார் வீட்டுக்கு கூட்டிட்டு போக வந்தேன். அவன் சித்தப்பா நினைக்கிறேன். ஆனா அவரை பார்த்தா எங்க இருக்காரு? அண்ணன் கூப்பிடுற மாதிரிலாம் இருக்காரு. அண்ணன் கூப்பிட்டா பல்ல உடைச்சிருவேன். யாருக்கு யாருடா அண்ணன்? சார், நான் என்ன சார் பாவம் பண்ணேன்? என் கல்யாணத்துல வந்து பிரச்சனை பண்றீங்க. நீ என்ன பண்ணேன்னு உனக்கு தெரியாது. நிஜமா எனக்கு தெரியல சார். அந்த டீச்சரை ஏன்டா கொன்ன? ஓ, உங்களுக்கு தெரிஞ்சிருச்சா? நானும் அவளும் 5 இயர்ஸா love பண்ணோம் சார். உயிருக்கு உயிரா love பண்ணோம். நான் ஃபாரின்ல இருந்தேன். சரி, கல்யாணம் பண்ணி இங்கே செட்டில் ஆகலான்னு ஊருக்கு வந்தேன். இப்போதைக்கு வேலை வெட்டி எதுவும் இல்லாம சும்மா மீன் பிடிக்க போறேன் சார். அது மட்டும் இல்லாம அவ வீட்டுல பேசி கல்யாண ஏற்பாடு எல்லாம் பண்ணும்போது ஒரு வழியா எல்லாரும் சரின்னு சொல்லிட்டாங்க. ஆனா எங்க சொந்தக்காரங்க யாரோ போய் என்னை பத்தி தப்பு தப்பா சொல்லியிருக்காங்க. நான் வேலை வெட்டி இல்லாம இருக்கேன், உழைக்க மாட்டேன், வீட்டுல தூங்கிக்கிட்டே இருக்கேன், அப்படி இப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நான் 10ஆம் கிளாஸ் வரை தான் படிச்சிருக்கேன். அவ நிறைய படிச்சிருக்கா. அதனால என்னை கழட்டி விட பார்த்தா சார். அதான் பண்ணிட்டேன். உன் சொந்தக்காரங்க உன்னை பத்தி தப்பு தப்பா சொன்னாங்களா? சரி, அப்ப நீ வேலை பாக்குறியா? அவங்க வேலை வெட்டி இல்லாம இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது உண்மையா பொய்யா? ஆமா சார், வேலை வெட்டி இல்லாம தான் இருந்தேன். 10ஆம் கிளாஸ் வரைக்கும் தான் படிச்சிருக்கேன். ஃபாரின்ல மட்டும் என்ன வேலை கிடைக்கும்? தெருப்பு இருக்கிற வேலை, டாய்லெட் கழுவுற வேலை, இந்த வேலை தான் கிடைச்சது. நானும் கண்ணை முடிக்கிட்டு 2 வருஷம் பார்த்தேன். அதுக்கு மேல முடியல. சொந்த ஊர்ல வந்து ஏதாவது பிசினஸ் பண்ணலாம்னு பார்த்தா எல்லா பிசினஸையும் எவனாவது பண்ணிக்கிட்டு இருக்கான். நான் போய் எந்த பிசினஸ் பண்ணேன்? சரி, ஏதாவது கவர்மெண்ட் வேலைக்கு போலான்னு பார்த்தோம்னா 12வது படிச்சிருக்கணும், இல்ல காலேஜாவது முடிச்சிருக்கணும். நாங்க இங்க அதுக்கு எங்க இருக்கு வழி? சரி, அவளை கல்யாணம் பண்ணி அப்படியே செட்டில் ஆயிடலாம். அவ டீச்சரோட பாக்கா, அவ சம்பளம் வாங்கி நம்மளை காப்பாத்துவான்னு நினைச்சேன். கடைசியில பார்த்தா அவ எனக்கு டாட்டா காட்டிட்டா. ஓ, அப்ப அந்த பொண்ணு உஷாராயிட்டான்னு சொல்லு. நான் ஒண்ணும் உடனே அவளை கொலை பண்ணல சார். அவட்ட கெஞ்சினேன், கூத்தாடினேன், கால்ல விழுந்தேன், என்னை ஏத்துக்கோன்னு அலறினேன், அடிச்சேன். ஆனா எதுக்கும் செஞ்சு கொடுக்கல. எனக்கு இல்லாதவ யாருக்கும் இருக்கக்கூடாதுன்னு அப்படி பண்ணிட்டேன் சார். ஆனா அவ ஆத்மா எப்படி என்ன பழிவாங்க உட்கார்ந்துகிட்டு இருக்கும். அதான் அவளை விட அழகான பொண்ணா, அவளை விட படிச்ச பொண்ணா, அவளை விட பணக்கார பொண்ணா, எல்லா விதத்திலையும் பெருசா இருக்கிற இந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன். ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணீங்கன்னா நான் கல்யாணம் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் அவளை நான் ஜெயிச்சிருவேன். ஏன் சார் பொம்பளை பிள்ளைய பெற்றிருக்கீங்க, இந்த மாதிரி ஒரு சைக்கோக்கு உங்க பொண்ணை கட்டி கொடுக்குறீங்க? இவன்ட்ட பேசின 10 நிமிஷத்துல இவனை பத்தி எல்லா உண்மையும் எங்களுக்கு தெரியுது. உங்களுக்கு தெரியலையா? இவன் மேல சந்தேகம் வரவே இல்லையா?
சார், இவன் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன்னு சொன்னான் சார். அது மட்டும் இல்லாம 2-3 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறேன், வீட்டுக்கு ஒரே பையன், எனக்கு வரதட்சணையே வேண்டாம், ஆனா ஒரு 2-3 நாள்ல கல்யாணம் பண்ணணும்னு சொன்னான். அப்பவே என் பொண்டாட்டி ஏதோ குத்துது, என்ன ஏதுன்னு விசாரிங்க, 3 நாள்ல கல்யாணம் பண்ண முடியாதுன்னு சொன்னான். நான் தான் நல்ல மாப்பிள்ளைய விட்டுறக்கூடாதுன்னு அவசரப்பட்டுட்டேன் சார். மன்னிச்சிருங்க சார். நல்ல வேளை என் பொண்ணோட வாழ்க்கையை காப்பாத்திட்டீங்க சார். ரொம்ப நன்றி சார்.
ஜெனி, யார் என்ன பத்தி எப்படி சொன்னாலும் பரவாயில்ல, நீ சொல்லு, நான் பண்ணது தப்பா? 5 வருஷம் என் கூட பழகிட்டு அதுக்கப்புறமா என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், எங்க அப்பா அம்மாக்கு உன்னை பிடிக்கல அப்படின்னு ஒரேடியா அத்து விட்டுட்டா. அவ அப்படி பண்ணதுனால தானே அப்படி பண்ண.
உன்னை ஒரு பொண்ணு லவ் பண்ணி ஏமாத்துனது தப்பு தான். அம்மா அப்பாக்காக உன்னை விடுறேன்னு சொல்லிட்டு திடுதுப்புன்னு விட்டது தப்பு தான். உன்னோட மனநிலை எனக்கு நல்லாவே புரியுது. ஆனா நீ உன்னை புரிஞ்சுக்கணும். நம்ம ஒன்றும் அமெரிக்காவிலேயோ லண்டன்லேயோ இல்லை. அந்த காலத்துல பொண்ணுங்க வீட்டுக்குள்ள இருந்தாங்க. இப்ப படிக்க வராங்க, காலேஜுக்கு வராங்க, வேலை பார்க்கறாங்க. அவங்க மனசுக்கு பிடிச்ச பையனை பார்த்து லவ் பண்றாங்க. நிறைய பொண்ணுங்க ஏமாத்தணும்னு ஏமாத்துறதில்ல. அம்மா அப்பாவா இல்ல லவ்வரான்னு வரப்ப அம்மா அப்பா பெத்து படிக்க வச்சு நம்மளை இவ்வளவு நாள் வளர்த்துருக்காங்க, அவமானப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு தான் மனசா மாத்திக்கிறாங்க. ஒரு சில பொண்ணுங்க தான் ஏமாத்துறாங்க. என்ன கேட்டா அந்த பொண்ணு மேல தப்பு இருக்கு, கண்டிப்பா தப்பு இருக்கு. உடனடியா அவனை கட் பண்ணிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமா அவன்கிட்ட சொல்லி புரிய வச்சிருக்கணும். இல்ல பெரியவங்கள வச்சு பேசியிருக்கணும். ஆனா அந்த பொண்ணு தான் அப்படி பண்ணானா நீ இப்படி பண்ணணும்னு எந்த அவசியமும் இல்லை. இப்ப பாரு, உன்னோட வாழ்க்கை அழிஞ்சு போச்சு, அந்த பொண்ணோட வாழ்க்கையே அழிஞ்சு போச்சு. நீயாவது சரி அவளை விட்டுறலாம், அவளோட ஒரு நல்ல ஒரு பொண்ணு கிடைப்பான்னு கொஞ்ச நாள் வெயிட் பண்ணியிருந்திருக்கலாம். எல்லா காயமும் காலம் மாறுறப்ப தன்னால ஆறிடும். நீ பண்ணது பெரிய தப்பு, அந்த பொண்ணு பண்ணதும் தப்பு தான்.
மக்களே, இந்த காலகட்டத்துல காதல் காதல் தோல்விலாம் ரொம்பவே சகஜம். பையனோ பொண்ணோ ஏமாத்துறப்ப நல்ல வேளை இதோட முடிஞ்சுது அப்படின்னு உங்க வழிய பார்த்து போற வழிய பாருங்க. இல்ல கஷ்டமா இருக்குன்னா கொஞ்ச நாள் சோகப்பாட்டு கேளுங்க, ஃப்ரெண்டு கிட்ட புலம்புங்க, என்னமோ பண்ணுங்க. ஆனா தப்பான எந்த முடிவும் எடுக்காதீங்க. ஏன்னா ஒரு பொருள் கிடைக்கல, ஒரு ஆள் கிடைக்கலன்னா அதை விட பெஸ்டான ஒண்ணு உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். உங்களை வேண்டான்னு சொல்றவங்க பின்னாடி எதுக்கு நம்ம போகணும் சொல்லுங்க? வாழ்க்கையில எப்ப போயிடுவாங்களோ எப்ப போயிடுவாங்களோன்னு பயந்துகிட்டே இருக்க முடியுமா? லவ்னா என்னங்க? கடைசி காலம் 90 வயசு வரைக்கும் இந்த ஆள் நம்ம கூட வருவாங்கங்கிற நம்பிக்கையோட முதல் படி. முதல்லயே நீ வேண்டான்னு சொல்றவங்கள போட்டு எதுக்கு தொங்கிக்கிட்டு? சரிங்க, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம வீடியோ லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. இவன் பண்ணது சரியா தப்பான்னு தீர்ப்ப நீங்களே சொல்லுங்க. நான் எந்த கருத்தையும் சொல்ல விரும்பல. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கிரைம் கதைகள் வேணுமா, தமிழ் comedy கதைகள் வேணுமா அப்படிங்கறதையும் கமெண்ட் பண்ணுங்க.